ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்கால மூன்றாம் வாரம் இருபத்தி மூன்று மூன்று இருபது இருபத்தி ஐந்து ஞாயிறு இணையதளத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில், உங்களுக்கு மறையுரை வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். முதல் வாசகம் விடுதலை பயணம் மூன்றாவது இயல், இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் எட்டு, பதிமூன்று முதல் பதினைந்து. இந்த பகுதி கடவுள் தூயவர் என்றும், கடவுள் அன்புள்ளம் கொண்டவர் என்றும், கடவுள் நம்மோடு இருப்பவர் என்றும் தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறது. அமைதியாக இறைவனில் தியானிப்போம். எரியும் முட்செடியில் இறைவன் மோசேவுக்கு காட்சி அளித்தது என்ற வாசகமாய் அமைகிறது. இக்காட்சியிலே இறைவன் தம்மை பல கோணங்களிலே வெளிப்படுத்துகிறார் எனலாம். மோசேவுக்கு தம்மை வெளிப்படுத்திய கடவுளை நமக்கும் இன்று வெளிப்படுகிறார். அவரை காண்போமா? அவர் சொல் கேட்போமா? கடவுள் தூயவர், கடவுள் தூயவர், படைகளின் ஆண்டவர் தூயவர், தூயவர், தூயவர். எசாயா இயல் ஆறு இறைவாக்கியம் மூன்று என்று செராபின்களால் போற்றப்படுபவர் நம் கடவுள். தூயவர், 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 எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர். திருவெளிப்பாடு நான்கு எட்டு என்று விண்ணக உயிர்களால் ஏத்தப்படும் நம் கடவுள். தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர். லேவியர் பத்தொன்பது ரெண்டு என்று அழைப்பு விடுப்பவர் நம் கடவுள். ஆம், கடவுளும் தூய்மை தன்மையும் ஒன்றே. கடவுளும் தூய்மை தன்மையும் ஒன்றே. இத்தகைய கடவுளே இஸ்ராயலை அணுகி வராதே, உன் பாதங்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் புனிதமான நிலம். விடுதலை பயணம் இயல் மூன்று இறைவாக்கியம் ஐந்து என்று மோசேவுக்கு கடவுள் கட்டளை கொடுக்கிறார். அசுத்தம் புனிதத்திற்கு முன் நிற்பது தவறு. எவ்வளவு பாவங்களிலே உழன்று நம் வாழ்க்கையை ஒரு பாவ மூட்டையை நாம் சுமந்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு பாவங்களிலே உழன்று நம் வாழ்க்கையிலே ஒரு பாவ மூட்டையை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். நினைவுகளிலே பாவ மூட்டையை நாம் சுமந்து கொண்டிருக்கின்றோம். நினைவுகளிலே பாவம், சொற்களிலே பாவம், செயல் வழி பாவம். உன் மிதியடிகளை கழற்றிவிடு என்பது நமக்கு கூறப்பட்டது. திரு அருட்சாதனங்கள் வழி இந்த தவக்காலத்தில் பாவங்களாகிய காலணிகளை கழற்றிவிட்டு இறை பிரசன்னத்திற்கு முன் வருவோம். பாவ மன்னிப்படைய மனம் திரும்புவோம். மார்க்கு இயல் ஒன்று இறைவாக்கியம் ஒன்று முதல் நான்கு முடிய. கடவுள் அன்புள்ளம் கொண்டவர்கள். உங்கள் மூதாதையரின் கடவுள், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள் மூன்று ஆறு என்பதிலே மனித இனம் முழுவதும் கடவுள் என்பது அடங்கும். தனித்த ஒருவரின் ஒருவரின் ஒரு குழுவினரின் கடவுள் என்று நம் கடவுள், தனித்த ஒருவரின் அல்லது ஒரு குழுவினரின் கடவுள் என்று நம் கடவுள். மாறாக நம் எல்லோருக்கும் தந்தை அவர். எனவே நாம் எல்லோரும் சகோதரர் என்ற உணர்வு நம்மிடம் வளர வேண்டும். இத் தந்தை நம் மக்களின் துயர் கண்டு தவிக்கிறார் எனலாம். எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன், அவர்கள் எழுப்பும் குரலையும் கண்டேன். எகிப்தியரின் பிடியிலிருந்து அவர்களை விடுவிக்கவும் பாலும் தேனும் பொழியும் நல்ல பரதகோ நாட்டிற்கு அவர்களை நடத்தி செல்லவும் இறங்கி வந்துள்ளேன். மூன்று ஏழு ஒன்பது என்ற சொற்களிலே வெளிப்படும் அன்பும் அருளும் தான் என்ன, பரிவும் பாசமும் கனிவும் தான் என்ன. பிற தெய்வங்களுக்கு கண்கள் உண்டு, அவை பார்ப்பதில்லை, காதுகள் உண்டு, அவை கேட்பதில்லை. திருப்பாடல் பதினான்கு பனிரெண்டு பதினைந்து. ஆனால் நம் கடவுளோ நம் துயர் கண்டு ஓடோடி வந்து உதவுபவர் அன்றோ. இதோ இஸ்ராயலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஒன்று நான்கு. இறைவனின் அளவு கடந்த அன்பின் நம்பிக்கை வைத்து, இறைவனின் அளவு கடந்த அன்பில் நம்பிக்கை வைத்து அன்பு பிள்ளைகளாக அவரிடம் திரும்பி வருவோமா? கடவுள் நம்மோடு இருக்கிறார். தம் பெயரை கேட்ட மோசேவுக்கு தம் பெயரை கேட்ட மோசேவுக்கு இறைவன் அளித்த பதில் இருக்கின்றவர் நாமே என்பது மூன்று பதினான்கு. இதன் பொருள் நம்மோடு நம்முடைய துயரங்களில் இணைந்திருப்பவர். மூன்று பதினாறு இருபத்தி ரெண்டு நமக்காக செயல்படுபவர் என்பதாகும். அவர் இம்மானுவேல், நம்மோடு கடவுள். மத்தேயு ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. கடவுள் நம்மோடு இருப்பின் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. அவர் நம்மோடு இருக்கிறார், ஆனால் நாம் அவரோடு இருக்கிறோமா? அவர் நம்மோடு இருக்கிறார், ஆனால் நாம் அவரோடு இருக்கிறோமோ? அவர் நம்மை தடுத்தாட்கொள்ள அனுமதிக்கிறோமா? வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் மண்ணும் விண்ணும், சென்றே சேர்ந்தேன் இறைநாதால் பூண்டேன், புறம் போகேன் இனி புறம் போகலொட்டேன் என்று கூறுவோமா? இரண்டாம் வாசகம் பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் மடல், இயல் பத்து, இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய, பத்து முதல் பனிரெண்டு முடிய. இந்த பகுதி முதல் கருத்தாக இறை பிரசன்னத்தை உணர்த்தும் மேகம் என்றும் தீச்செயல் புரிந்தனர் என்றும் வேத நூலின் பயன் என்றும் மூன்று கருத்துக்களை நம் முன் பதிவு செய்கிறது. பவுலடியார் சுமார் ஒன்றரை ஆண்டு கொரிந்து நகரில் தங்கி போதித்தார். அங்குத்தான் ஆண்டவர் பவுலடியாருக்கு காட்சி தோன்றி, அஞ்சாதே, பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், எவரும் உனக்கு தீங்கிழைக்கப் போவதில்லை, இந்நகரத்தில் எனக்குரிய மக்கள் பலர் இருக்கிறார்கள் என்றார். திருத்தூதர் பணி பதினெட்டு ஒன்பது பத்து. ஆண்டவர் வாக்கு பலித்தது. ஏராளமான மக்களை அவர் மெய்மறையில் சேர்த்தார். பழைய ஏற்பாட்டு நிகழ்ச்சிகளை நினைவுபடுத்தி அவர்களை நம்பிக்கையில் திடப்படுத்துகிறார். முதல் கருத்தாக இறை பிரசனத்தை உணர்த்துகிறது மேகம். குருக்கள் தூயகத்தினின்று வெளியே வருகையில் ஒரு மேகம் ஆண்டவரின் இல்லத்தை நிரப்பிற்று, ஆண்டவரின் மாட்சி அவரது இல்லத்தை நிரப்பிற்று. ஒன்று அரசராகமம் எட்டு பத்து பதினொன்று. கார்மேக கூட்டமும் மண்ணில் வெட்டும் இறைவனது வருகைக்கு கட்டியம் கூறின. விடுதலை பயணம் பத்தொன்பது பதினொன்று. மேகங்களை ஆண்டவர் தமது தேராகவும் திருப்பாடல் நூற்றி நான்கு மூன்று கூடாரமாகவும் திருப்பாடல் பதினெட்டு பதினொன்று கொண்டுள்ளார் என்பதும், மேகத்தூண் அவர்களுக்கு முன் சென்றது என்ற தொடரும் என்றும் இறைவன் தம் மக்களுடன் இருந்தார் என்ற உண்மையை உணர்த்துகின்றன. இன்றும் இறைவன் நம்மோடு இம்மானுவேல். இஸ்ராயேல் மக்கள் செங்கடலை கடந்தது ஒரு அற்புத நிகழ்ச்சி. விடுதலை பயணம் பதினான்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது. இந்த விடுதலை பயணத்தில் அவர்களது தலைவரும் வழிகாட்டியும் மோசே. இஸ்ராயலினம் அவருடன் இணைந்திருந்ததால், அவருக்கு திருமுழுக்கு பெற்றதால் விடுதலை எய்தினர். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்துவில் திருமுழுக்கு பெற்று மீட்பு பெறுகிறான் என்பதன் முன்னோடியே இந்நிகழ்ச்சி. இஸ்ராயேல் மக்கள் பாலை நிலத்தில் மன்னா என்ற உணவை புதுமையாக பெற்றனர். விடுதலை பயணம் பதினாறு பதினான்கு பதினைந்து. அவரை இருக்கும் அழியா உணவின் சின்னம் இது. யோவான் ஆறு. மக்களை தாகம் தீர்க்க கற்பாறையில் இருந்து இனிய நீர் சுரக்க செய்தார். விடுதலை பயணம் பதினேழு ஆறு. படை வீரர் ஒருவர் இயேசுவின் விலாவை ஈட்டியால் குத்தினார். உடனே ரத்தமும் நீரும் வடிந்தன. யோவான் பத்தொன்பது முப்பத்தி நாலு. எனவே பல்வேறு பழைய ஏற்பாட்டு நிகழ்ச்சிகள் மெசியா காலத்தில் அருங்கொடைகளை அறிவிக்கின்றன. இறைவனை பாறையாக உருவகித்து பாடிய பாசுரங்கள் பல. அவர் இஸ்ராயலின் கற்பாறை பதினெட்டு ரெண்டு, மீட்பளிக்கும் அரண் திருப்பாடல் அறுபத்தி ரெண்டு ஒன்று என்கின்ற தொடர்கள் இறைவன் என்றென்றும் மாறாதவர், எனவே என்றும் அவரை நம்பலாம் என்ற உண்மையை உணர்த்துகின்றன. இன்று நமக்கு கோட்டையாக அரணாக விளங்கும் ஒப்பற்ற பாறை கிறிஸ்துவே ஆவார். தீச்செயல் புரிந்தனர். இஸ்ராயேல் மக்கள் இறைவனிடமிருந்து எண்ணற்ற நன்மைகளை பெற்றனர்.
பத்து ஒன்று நான்கு, ரோமையர் ஒன்பது நான்கு ஐந்து. எனினும் அவர்கள் தீயன இச்சித்தனர் ஆறு, சிலை வழிபாட்டில் ஈடுபட்டனர் ஏழு, வேசித்தனம் செய்தனர் எட்டு, அவரை சோதித்தனர் பத்து, இறைவனுக்கு விரோதமாக முணுமுணுத்தனர் பயனாக அழிவுற்றனர். தீச்செயல்கள் புரிந்து இறைவனது கோபத்திற்கு ஆளாக கூடாதுன்னு கொரிந்தியர்களை பவுலடியார் எச்சரிக்கிறார். நமக்கும் இது பொருந்தும். தீச்செயல்களை தவிர்த்து புது வாழ்வு வாழ தொடங்க தவக்காலம் சிறந்ததொரு காலம். விவிலிய நூலின் பயன் கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் இரண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு பயன்படுவது மறைநூல். பழைய ஏற்பாட்டுகள் நிகழ்ச்சிகள் நமக்கு பாடமாக அமைய வேண்டும். அவற்றை படிப்பதால் நம் வாழ்வு திருந்த வேண்டும். யூத இனத்தை சேர்ந்தால் மீட்பு இறுதி உறுதி என்று இஸ்ராயல் இனம் நம்பியது. யூத இனத்தை சேர்ந்தால் மீட்பு உறுதி என்று இஸ்ராயல் இனம் நம்ப நம்பியது. நாமும் திரு அவையில் இருப்பதால் மீட்பு பெற்றுவிட்டோம் என்று எண்ணுவது தவறு. மனிதன் பலவீனன் என்றும் தவறக்கூடியவன். எல்லா சோதனையையும் வென்றுவிடலாம் என்று எண்ணி அதை அலட்சியம் செய்வது. நற்செய்தி நற்செய்தியாளர் லூக்கா இயல் பதிமூன்று இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. இந்த பகுதி மனம் திரும்புதல் இன்றியமையாதது என்றும் மனம் திரும்புதல் செயலில் காட்டப்பட வேண்டும் என்றும் அழுத்தி பதிவு செய்கிறது. தியானத்திற்குள் நுழைவோம். தவக்காலத்தில் நாம் எல்லோரும் அடிக்கடி மனம் மாறிக்கொண்டு வருவது, நாம் எல்லோரும் அடிக்கடி அழைக்கப்படுவது மனமாறிய ஒரு புதிய வாழ்வை வாழ எனலாம். இன்றைய வாசகம் பலன் தரும் மனமாற்ற வாழ்வுக்கு நாம் எல்லோரையும் அழைக்கிறது. ஒன்று, மனம் திரும்புதல் இன்றியமையாதது. நோய் நோக்காடுகள், பசி, பட்டினி, போர், சாபம் முதலிய தீமைகள் அன்றாடம் நம்மை சூழ்ந்திருக்கின்றன. இவை யாவும் மனிதனுடைய பாவத்தின் பலன்கள் என்பதை விட மனிதனை மனமாற்றத்திற்கு நல்வாழ்வுக்கு அழைக்கும் சாதனங்கள் எனலாம். இவர் செய்த பாவம் அல்ல, இவர் பெற்றோர் செய்த பாவம் அல்ல, கடவுளின் செயல் இவர் வழியாக வெளிப்படும் பொருட்டே என்ற ஆண்டவரின் சொற்கள் யோவான் ஒன்பது மூன்று இன்றைய வாசகத்திற்கு பொருளாய் அமைகின்றன. கலிலேயர் கொல்லப்பட்டது சிலோவாம் கோபுரம் விழுந்தது, பதினெட்டு பேர் இறந்தது, பதிமூன்று ஒன்று ஐந்து. இவை யாவும் இவர்கள் பாவம் செய்தனர், எனவே அழிக்கப்பட்டனர் என்று பொருள் தராது. பாவம் செய்யவும் மக்கள் நிச்சயம் இவர்கள் போல் அழிவார்கள் என்று கூறி அனைவரையும் மனமாற்றத்திற்கு அழைக்கிறது. நம்முடைய பாவங்கள் நம்மை இறைவனிடமிருந்து அப்புறப்படுத்துகின்றன. நாம் இறைவனிடம் அவர் மக்களிடம் திரும்பி வர தவக்காலம் ஓர் அரிய சாதனம். பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டம் கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே, நொறுங்கிய குற்றமுணர்ந்து உள் நொறுங்கிய உள்ளத்தை குற்றமுணர்ந்து நொறுங்கிய குற்றமுணர்ந்து உள்ளதை நீர் அவமதிப்பில்லை அவமதிப்பதில்லை. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பதினாறு பதினேழு என்று கூறி நாம் இறைவனிடம் திரும்புவோம். என் குற்றங்களை நான் உணர்கிறேன், உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், உமது பாத பார்வையில் தீயது செய்தேன். திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று மூன்று நான்கு என்று சொல்லி மன்னிப்பு கேட்போம். நாம் அடிக்கடி தவறும் ஏதாவது ஒரு பாவத்தை சிறப்பாக எடுத்து கூறி மன்னிப்பு வேண்டுவோம். நற்செயல்கள் வழி அம்மன்னிப்பை பெற்று அதை வாழ்ந்து காட்டுவோம். இரண்டாவதாக, மனம் திரும்புதல் செயலில் காட்டப்பட வேண்டும். சொல்லுதல் யாருக்கும் எளிதே அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். குறள் அறுநூற்றி எண்பத்தி நான்கு. மனம் திரும்புதல் என்பது வெறும் சொல் வீச்சு, சொல் விளம்பரம் அன்று, செயல்முறையில் காட்டப்பட வேண்டிய ஒன்று. மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள். லூக்கா மூன்று எட்டு என்று திருமுழுக்கு யோவான் கூறியதை பலன் தராத பழம் தராத அத்திமர உவமை வழி பதிமூன்று ஆறு ஒன்பது ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். நற்கனி தராத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும் மூன்று ஒன்பது என்கிறார் என்றார் யோவான். மூன்று ஆண்டுகளாக இந்த அத்தி மரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை, ஆகவே இதை வெட்டிவிடும் என்பார் இயேசு பதிமூன்று ஏழில். ஆம், செயல் வழி மட்டுமே கனிகள் நாம் உண்மை மனமாற்றத்தை காட்ட முடியும். செயல்கள் அல்லது கனிகள் என்று இங்கு குறிப்பிடுவது அன்பு செயல்கள் ஆகும். இரண்டு அங்கிகளை உடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும், உணவை உடையவரும் அவ்வாறே செய்யட்டும். எவரையும் அச்சுறுத்தும் பணம் பறிக்காதீர்கள், எவரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள் என்ற சொற்களை காண்போம். எவரையும் அன்பு நம்முடைய பாவங்களையும் மன்னித்துவிடும் தன்மை வாய்ந்தது. அந்த அன்பே நாம் மன்னிப்பு பெற்ற நிலையிலே தொடர்ந்து வாழ நமக்கு உதவும் மேலான சாதனம். இந்த தவக்காலத்தில் நம்முடைய பிறரன்பு செயல்களை பெருக்குவோம். எல்லாம் அன்பு மயம் என்ற முறையிலே நம் நினைவு, சொல், செயல்கள் வழி அன்பு வாழ்வு வாழ்வோம். அன்பிறைவன் நட்டு வைத்த அன்பு மரம் அன்பு கனிகள் தர வேண்டுமாயின் அன்பே நமது மூச்சாய் அமைவதாக. அன்பின் வழியது உயிர்நிலை. அதில்லார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு குரல் என்பது. எனவே நம் நாம் மனமாற்றம் பெற எனவே நாம் மனமாற்றம் பெற வாழ்வு உண்மையாய் இருக்க அன்பு செய்வோம். அதை இன்றே செய்வோம். ஆண்டவரின் அன்பு நம்மை ஆட்கொள்ளட்டும், நிரப்பட்டும். இதற்காக இத்திருப்பலியில் மன்றாடுவோம்.